ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் இன்னைக்கு ஒரு அழகான கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல். ஒரு கணவன் மனைவி, கணவன் வந்துட்டு மனைவி வந்துட்டு ஃபோன் பண்ணுறா கணவனுக்கு. கணவன்கிட்ட கேட்குறா, இந்த மாதிரி என்னோட 1000 ரூபா பணத்தை காணோம், அந்த பணத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது கணவன் சொல்கிறாரு, ஆமாம் நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் கழித்து இது பண்ணுங்க அப்படின்னா. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி எனக்கு வேலைக்காரி மேலே தான் சந்தேகமாக இருக்குது, ஒருவேளை வேலைக்காரி எடுத்திருப்பாளோ அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி சொல்லும் பொழுது, நான் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேம்மா, அப்போ பேசிக்கலாம்னு. இவர் வந்துட்டு உட்காந்துட்டு இவர் யோசிக்கிறாரு. சம்டைம் இவரோட பர்ஸில் கூட சில பணங்கள் காணா போகுது. சரி இது யார் எடுத்தான்னு கேட்டு மனைவி கிட்ட கேட்டால் அவள் வந்து பயங்கரமாக கோவப்படுவா, என்னத்துக்கு இதை போய் அவள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்ன பண்ணுறாங்க, மீட்டிங் முடிஞ்ச உடனே இவர் மனைவிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. கால் பண்ணிவிட்டு என்ன பண்ணும்போது, இந்த மாதிரி அம்மா அந்த 1000 ரூபா கீழே கிடந்துச்சு, அதை நான் தான் எடுத்து என்னோட பர்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அடுத்த செகண்டு அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஓ உனக்கும் வேலைக்காரிக்கும் எப்படி இவ்வளோ நாள் என்ன மாதிரி தொடர்பு இருக்குது அதை அப்படின்னு கேட்கும் பொழுது, என்ன சொல்கிற அப்படின்னு, இல்லை 1000 ரூபா பர்ஸில் தான் இருந்துச்சு, நான் வந்துட்டு உன்னை செக் பண்ணுறதுக்காண்டி தான் நான் வந்து கேட்டேன், எத்தனை நாளாக போகுது உனக்கும் நம்ம வேலைக்காரிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இவரோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு நீங்கள் நினச்சி பார்க்க வேணாம். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஒரு அழகான கதையோட மீண்டும் அடுத்து சந்திக்கும் முறை நான் உங்கள்.